சர்ச்சைக்குரிய நடிகையாக தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பிரபலமாக இருப்பவர்தான் நடிகை gayathri raghuram. இவர் நடன கலைஞராகவும் நடிகையாகவும் தமிழ் சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பிரபல நடன இயக்குனர் ஆனந்த ஆனந்த ரகுராமின் இவர் மகள்தான் இவர் காயத்ரி. கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சார்லி சாப்ளின் திரைப்படத்தின் மூலம் தனது நடிப்பை திரைப்பட வாழ்க்கையை துவங்கியவர். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டங்களில் தனது நடன அமைப்பு பணிகளையும் துவங்கினார். நடனம், நடிப்பு மற்றும் அரசியல் உள்ளிட்டவற்றில் தன்னை அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளும் gayathri raghuram சமூக வலைத்தளங்களில் சமூகத்தில் நடக்கும் பல பிரச்சனைகள் குறித்தும் அரசியல் குறித்தும் பல கருத்துக்களை கூறி சர்ச்சைக்கு உள்ளாகி வருவதையே வழக்கமாக வைத்திருக்கிறார். இதனிடையே இவர் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கூட கலந்து கொண்டு மக்கள் விமர்சனத்திற்கும் சர்ச்சைகளுக்கும் ஆளாகி விமர்சிக்கப்பட்டு வந்தார். இதனிடையே அரசியல்வாதியாகவும் அவர் தனது தொழிலை தொடர்ந்து செய்து வருகிறார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தீபக் சந்திரசேகர் என்பவரை திருமணமும் செய்து கொண்டார். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவரை பிடித்து விட்டார். தொடர்ந்து நடிப்புத்துறையை தாண்டியும் நடிகை காயத்ரி பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அவர் கடுமையாக தமிழக மக்களால் தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் நடனத்தின் மீது தனக்குள்ள ஆர்வத்தை பற்றியும் பிரபுதேவாவுடன் நடனமாடும்போது அவர் தோள் மீது கால் தூக்கி வைத்து ஆடிய நடனம் எந்த அளவுக்கு விமர்சிக்கப்பட்டு என்பதை பற்றியும் பேசியிருக்கிறார். நடனமாட என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என கூறி பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதாவது பதினாறு வயதாக இருக்கும்போது நடனமாடினேன். அப்போது பிரபுதேவா சார் என் கூட ஆடுறாரு அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்லவே இல்லை. நான் டான்ஸ் ஆடுறேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் என்கிட்ட இருந்துச்சு. அது எவ்வளோ பெரிய டான்ஸர், அவர் கூட எப்படி ஆடணும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் என் எண்ணத்தில் இல்லை. அப்போது பிரபுதேவா சார் மேலே கால் தூக்கி வச்சு டான்ஸ் ஆட சொன்னதும் நான் சாதாரணமாக தூக்கி வச்சு ஆடிட்டேன். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த ஃபோட்டோவை பல பேர் வெளியிட்டு மீம்ஸ் போட்டு கலாய்த்து என்னை விமர்சிக்கிறார்கள். நான் ட்விட்டரை எதை ட்விட்டரில் எதை பற்றி போஸ்ட்டு போட்டாலும் உடனே அந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு நீதான கலை கலாச்சாரம் பற்றி பேசுகிற ஆளா என்னை விமர்சிக்கிறார்கள் என்று நடிகை gayathri raghuram அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். Gayathri ரகுராமை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.